அன்பிற்கு இனிய நண்பர்களுக்கு காலை வணக்கம். தற்சமயம் தமிழ்நாட்டில் பிறந்த எந்த ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்வதில் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். படிப்பு, பணம், வசதி, ஆடம்பரம், கை நிறைய சம்பளம், கார், சொந்த வீடு, இது போன்று ஒரு மாயையில் சிக்கி மக்கள் தவிக்கின்றார்கள். ஒரு புறம் பெண்கள் பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தவுடன் பணம் மட்டும் அவர்களுக்கு பிரமாதமாக தெரிகிறது. அம்மா அப்பா உறவு முறைகள் சிறிது குறைவாகவே பாசம் தெரிகிறது. வரும் கணவர் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கண்டிஷன்கள் திரைப்பட வகையில் அமைந்தது போல் இருக்கின்றது. அனைவருக்கும் வயதும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. யாரும் இதை மனதில் பொருட்படுத்துவது இல்லை. பையனிடம் கேட்டால் இப்பொழுது வேண்டாம், பெண்ணிடம் கேட்டால் இப்பொழுது வேண்டாம். அம்மா அப்பா அவர்கள் பிறர்கள் கேட்பதற்கு பதில் சொல்ல முடியாமல் திக்குமுக்காடுகிறார்கள். இவர்கள் உடனே என் பையன் ஏதாவது ஒரு லவ் பண்ணியிருந்தால் கூட நான் செய்து வைத்திருப்பேன் என்று ஒரு சாக்கு போக்கு சொல்கிறார்கள். காதல் பண்ணுவது ஒன்றும் அவ்வளவு எளிதும் அல்ல. ஒரு குறிப்பிட்ட வயதில் வந்தால்தான் அது காதல். இவர்களுக்கு திருமணம் ஆகவில்லையே என்பதற்காக காதல் இவர்களை தேடி வராது. ஒரு காலத்தில் பையன்தான் வேணும், பெண் குழந்தை வேண்டாம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஆண்கள் இருந்தார்கள். அதே ஆண்கள் இன்று பெண் கிடைக்கவில்லை, பெண் கிடைக்கவில்லை என்று சொல்கிறார்கள். என்னுடைய பையனுக்கு எங்கள் ஜாதியில் 100 பவுன் நகை போட வேண்டும் என்று நாங்கள் பெண் குழந்தை வேண்டாம் என்று நினைத்தோம். இப்பொழுது நாங்கள் சும்மா கூட கட்டிக்கொள்ள தயாராக இருக்கின்றோம் என்று சொல்கிறார்கள். இது எதில் முடியும், என்ன ஆகும் என்பது ஆந்திராவில் நடந்த ஒரு சின்ன உதாரணம். 30 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்வதற்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி பஞ்சாயத்து யூனியன் ஆஃபீஸ் போய் நோட்டீஸாக ஒட்டியிருக்கின்றார்கள். இது நல்லதா கெட்டதா? இதற்கு அரசாங்கம் எதுவும் செய்ய முடியுமா? அதே நேரத்தில் மக்களிடம்தான் சிறு சில குறைகள் இருந்தாலும் தவிர்த்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற பெருந்தன்மையான மனப்பாங்கு இருக்குமா என்பது எல்லாமே கேள்விக்குறியாக இருக்கிறது. படித்திருந்தால் பரவாயில்லை என்று ஒரு பக்கமும், படிக்காவிட்டால் பரவாயில்லை என்று ஒரு பக்கமும், கார் பங்களா வசதி இருந்தால்தான் வேண்டும் என்று ஒரு பக்கமும், எதுவும் வேண்டாம் நாங்கள் அனைத்தும் நாங்களே போடுகின்றோம் என்று ஒரு பக்கமும் இரு சாரரும் வரிந்து கட்டி கொண்டு தான் இருக்கிறார்கள். இடையிடையே ஜாதகம், இடையிடையே அவர்கள் குடும்பத்தில் ஒரு கலப்பு திருமணம் செய்துவிட்டார், ஆகையால் வேண்டாம். இன்றைய இளைஞர்களுக்கு என்ன வழி என்பது யார் சொல்லி யார் கேட்பது? இதிலெல்லாம் அரசாங்கம் தலையிட முடியுமா? இதை எப்படி சரி செய்வது என்பது போன்ற சில பல யுக்திகளை ஆன்றோர்கள் சான்றோர்கள் தெரிந்தவற்றை உங்களால் முடிந்தவரை என் போன்று யூடியூப் சேனலில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் மறைமுகமாக நாமும் இந்த சமுதாயத்திற்கு உதவி செய்தது போன்ற ஒரு மனநிலையும் இருக்கும், ஒரு திருப்தியும் இருக்கும். உங்களால் முடிந்தது ஏதோ ஒரு சிறு துரும்பாக இருந்தாலும் பல்குத்த உதவும் என்பது போல் தகவல் பரிமாற்றத்திற்காகவாவது சிறிது உதவியாக இருங்கள் என்று மிகவும் நம்பிக்கையுடனும் மன உறுதியுடனும் வருத்தத்துடனும் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அமுக்கிக் கொள்ளுங்கள், ஷேர் செய்து கொள்ளுங்கள், நல்ல விஷயங்களை நல்லவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.